இப்போ பேர் மாறுறப்ப எல்லாமே மாறும்.
மாறும்.
அப்போ பேர் மாற்றுறது நம்ம மாற்ற தேவை, அவருடைய செயல்கள் மாற்றம். சரிங்களா? அவருடைய செயல்கள் மாற்றம், அவர் வாழ்க்கை மாறும், எல்லாமே அப்படி அப்படியே கிராஜுவலாக மாறி வரணும். நான் சும்மா இல்லாமல் உட்காந்துக்கிட்டு வீட்டில் தண்டமாக உட்காந்துக்கிட்டு அதானி பார்த்திபன் பேர் மாற்றி அப்படிலாம் மாறாது. நான் சொல்கிறது நம்மளுடைய செயல்கள், சுற்றுச்சூழல் எல்லாமே சேர்ந்து மாறணும். அதே போல் நல்ல அர்த்தங்கள் மட்டுமே இருக்கு. இப்போ லட்சுமின்னு பேர் வைக்கிறாங்க, சரிங்களா? இல்லைன்னா ஸ்ரீ அப்படின்னு பேர் வைக்கிறாங்க, இல்லாட்டினா வந்து செல்வின்னு பேர் வைக்கிறாங்கன்னா இது வந்து செல்வத்தை குறிக்கக்கூடியதுன்னு நினைப்போம். ஆனால் செல்வின்னு யாரெல்லாம் பேர் வச்சிருக்காங்களோ இவங்க எல்லாருமே வந்து பணத்துக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால வந்து என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேருனுடைய தாக்கங்கள் பெருசாக நெகட்டிவாகவும் இருக்கும். அப்போ புதனுடைய பேர்கள் இருக்கு, முரளி, கோபி, ஹரி, கீதா, இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்குலாம் அந்த கோல் மூட்டக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாகவே எல்லாரும் கோல் மூட்டக்கூடிய தன்மை இருக்கும். இதனால இவங்களுக்கு இந்த இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு பெயர் என்ன கிரகத்திலிருந்து விளைகிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை முற்றிலுமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்மளை முட்டாள் நினச்சிட்டு போவாங்க இல்லைங்களா? இவன் என்னன்னா பைத்தியக்கார மாதிரி பேசியிருக்கா, ஏதோ பிளான் போடுறான் போலுக்கு, நம்மளை வச்சு ஸ்கெட்ச் போடுறான் போலுக்குன்னு நினைப்பான். ஆனால் இவன்ட்டே ஒரு ஏழு வருஷம் கழிச்சு பேசுகிறப்ப என்ன சொல்லுவான்? தெய்வம் சார் நீங்கன்னு சொல்லுவான் இல்லைங்களா?
ம்.
ஏன்னா அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான், அந்த பொண்ணு இவனை விட்டு ஓடி போயிருக்கும்.
அடி தாறுமாறா வாங்கியிருப்பாரு.
அடுத்து ஒரு பிள்ளையில க கல்யாணம் பண்ணியிருப்பான், அந்த கல்யாணம் டிவோர்ஸ் ஆயிருக்கும். இப்போ இன்னொரு பொண்ணை கல்யாணம் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பான். அப்போ இது சம்பவம் நடக்கும் பொழுது தான் அது ரியாலிட்டி புரியும் எங்களுக்கு. இதை வந்து எனக்கு கண்ணுக்கு முன்னால் அது தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த கிரகங்கள் இப்படி செய்யுதுன்றது ஏற்கனவே இதனுடைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்போ நான் இது மாதிரி ஒரு ஆளை பார்த்துருப்பேன், வேற வேற மாதிரி பார்த்துருப்பேன். அந்த காம்பினேஷன்களை புரிஞ்சு நம்ம பேசுவோம். இப்போ ஒருவேளை இந்த இந்த வீடியோ பார்க்குறவர் என்ன செய்வார்? ஒருத்தர் ஒருத்தர் சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், அவர் என்ன செய்வார்? பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு போவார். என்ன ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அடி விழுங்க, ஏன் ஞாபகமே இருக்காது அவருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அவ்வளோதான் விதி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
விதி வலியது.
இது என்னன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, இப்படி தான் விதி. அப்போ என்னன்னா ஒரு பெயர் ஒரு கிரகத்தை குறிப்பிடுகிறது, அந்த கிரகத்தினுடைய காம்பினேஷன் பலன்கள் உங்கள் வாழ்க்கையை நடக்கிறதே தவிர இதை வைத்து வாழ்க்கையை மாற்றவோ அதை வைத்து வாழ்க்கையை மாற்றவோ முடியாது. அப்போ அந்த பொண்ணு ஜாதகம் பிரேக்கப் ஆகிறது தான் இருக்குது, இந்த பையன் ஜாதகம் பிரேக்கப், அடுத்த வருஷம் இது வந்து டிவோர்ஸ் கேஸுக்கு போய் நிற்கும்.
அய்யய்யோ!
அப்படி தான் நிற்க போகுது. அப்போ இதை மாற்ற முடியாதா? அது மாற்ற முடியாது. நாங்கள் அதுக்கு தான் கேட்டோம், டிவோர்ஸ் கேஸ் போடலாமான்னு முடிவு எடுத்துட்டோம். நாங்கள் கேட்டோம், இதை ஃபஸ்ட்டே சொன்னோன்னா ஆமாவா இல்லைன்னு சொல்லியிருப்போம்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. இல்லைங்க சார், என்ன டெஸ்ட் பண்ணாதீங்க, ஒருவேளை நான் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அது நடக்கத்தான் போகுது. அப்போ ஒரு யார்கிட்ட போனாலும் உண்மை சொன்னால் தான் அவங்க ஒரு சில விஷயங்கள்.
உண்மைய சொல்லி கேட்க வேண்டியதா இருக்கு.
ஏன்னா இதில் வந்து ஏதாச்சும் ரூட் இருக்கா, வேறு மாதிரி இருக்கா, இல்லை இவனுக்கு வேறு கல்யாணம் ஆகுமா, இல்லை இவன் கல்யாணமே ஆகாமல் போயிருமா? நான் வந்து என்ன கேட்குறேன்னா, ஒரு ஜாதகம் வருது, அந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்துருக்கு. உடனே இந்த ஜா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் அவங்க ஜாதகத்தை எடுத்து நோண்டக்கூடாது, சரிங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, வேற ஒரு குழந்தை, உடன் வாழக்கூடிய ஒரு பெண்ணை காதலிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்போ ஒரு சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்திருந்தா illegal இல்லீகலாக இருக்கலாம், லீகலாக இருக்கலாம்.
ம். இல்லீகலா? Extra marital affair.
என்னன்னா ஒரு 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 ஜாதகத்தில் சூரியனும் புதனும் தனித்து சேர்ந்துருக்கு. அதுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் ராகுவோ கேதுவோ அல்லது சந்திரனோ, முக்கியமாக சந்திரன். அப்போ சூரியன் புதன் சந்திரன் காம்பினேஷன். இதில் சூரியன் புதன் இருக்கு இல்லைங்களா, இது கூட வேற யாரும் உள்ள வந்துடக்கூடாது. குரு செவ்வாய் சுக்கிரன் இது எதுவுமே வராமல் சூரியன் புதன் மட்டும் தனியாக நிற்கிது. அதுலேருந்து சந்திரனோ அதுக்கு அஞ்சாவது ஒன்பதாவது ஏழாவது வீட்டில் சந்திரனோ இருந்து இந்த கண்டிஷன் இருந்துச்சுன்னா அவர் வந்து வேற ஒரு வீட்டில் வளர்றார். யார்? ஜாதகர்.
ஓ.
அல்லது ஜாதகருடைய வீட்டில் வேற ஒரு குழந்தை வளருது, அல்லது ஜாதகர் வேறு ஒரு குழந்தை வைத்திருக்கக்கூடிய பெண் வீட்டில் வாழ போறார், அல்லது ஏற்கனவே திருமணமாகி கல்யாண குழந்தையோடு இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறார்.
ம். திருமணம் பண்றது.
இது மாதிரி யாரோ ஒரு குழந்தைய இவர் கேர் எடுக்கிறது, அல்லது இவர் குழந்தைய வேற வேணாச்சும் கேர் எடுக்கிறது, அல்லது இவர் கல்யாணம் பண்ணியிருப்பாரு, இவங்க ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற வேணாச்சும் போய் கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஆக மொத்தத்தில் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை இன்னொருவனுடைய ஆதரவில் வளரக்கூடிய அமைப்பு தான் அந்த சூரியன் புதன் சந்திரன்.
காம்பினேஷன்.
அப்போ நான் கேட்குறேன், அவர் வந்து கடைசி வரைக்கும் எதோ சொல்லாமல் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், என்ன யார் அது அப்படின்னா, எனக்கு பக்கத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது.
ம்.
சரி அதான் நான் கேட்டேன், அதை அதை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற.
ஓ.
சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஐயோ அதை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற, அதை தான் நான் சுற்றி சுற்றி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு என்ன கொஞ்சம்
ஆனா அந்த மாதிரி காம்பினேஷன்ல இருக்கவங்க பண்ணா நல்லா இருக்கும்.
அப்படி தான் பண்ணுவாங்க, நல்லா இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது, அப்படி தான் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப நீ குழந்தை இருக்கக்கூடிய ஒரு நபரை திருமணம் பண்ணிக்க போகிறேன். அப்போ இது எல்லாருமே சூரியன் புதன் சந்திரன் இருக்கவங்களாம் யோசிக்கணுமானா முடியல, தேவையில்லை.
ஓ.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஜெனட்டிக்காக வரக்கூடிய தன்மை. எல்லா பிரச்சனையும் ஜெனட்டிக்காக தான் வரும்.
எப்படி சார் இது ஜெனட்டிக்கா வரும்?
உங்களுக்கு இப்போ நான் இன்னைக்கு கூட பேசினேன், புஷ்பா படம் பார்த்துருப்பீங்க, புஷ்பா ஒன்று சரிங்களா?
புஷ்பா டூவா புஷ்பாவா? ஆ,
சரி புஷ்பா டூ. புஷ்பாவுடைய அப்பா யாரு?
நான் புஷ்பா பார்க்கவே இல்லை.
பார்க்கலன்னு சொல்லிட்டீங்களா? புஷ்பாவுடைய அப்பா அந்த ஊரில் பெரிய மிராசுதாரர், அவருடைய கீப்பு புள்ள தான் சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா, கீப்பு புள்ள தான் அந்த ஹீரோ. ஆமா ஆமா ஆமா,
ஓகே. அப்போ அந்த புஷ்பா ஏன் அவ்வளோ பெரிய பணக்காரராகிறாருன்றதுக்கான விடை அதுதான். ஓகேங்களா?
கீப்போட பையன்ட்டா.
ஆமாம், ஆமாம், அந்த ஊருடைய பெரிய தலைவருடைய பையன்.
ம்.
ஒருவேளை அந்த ஊரில் ஒன்றுமே இல்லாதவனுக்கு கீப்புக்கு புஷ்பா பிறந்திருந்தாருன்னா டிரைவராக இருந்திருப்பார்.
இவர் இன்னும் ஒண்ணுமே இல்லாம இருப்பாரு, திருவோட்டோட இருப்பாரு.
அந்த அந்த ரெட்டு செங்க செம்மர கடத்தல் கட்டைக்கு டிரைவர் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார் இல்லைங்களா? தலைவன் ஆக முடியாது. அப்போ ஜெனட்டிக் எல்லாமே. ஒருத்தன் வந்து முன்னேறினாலும் ஜெனட்டிக், அவன் அழிஞ்சு போனாலும் ஜெனட்டிக், அவனுக்கு குடும்பம் பிரச்சனைனாலும் ஜெனட்டிக். அப்போ குடும்பத்தில் யாராச்சும் வேற ஒரு குழந்தைய வளர்த்தாங்கன்னா, ஆமாங்க சார் எங்கள் சித்தி செத்து போச்சு சரிங்களா, எங்கள் வீட்டில் தான் சித்தி பிள்ளைய வளர்ந்துச்சு அப்படின்னுவாங்க.
ம். ம்.
அப்போ எப்படியாச்சும் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை வீட்டில் வளர்றது, இல்லைன்னா யாராச்சும் தத்தெடுத்து வளர்க்குறது, தத்து பிள்ளைகளை ஏதாச்சும் ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கும், இல்லைன்னா யாராச்சும் குழந்தையே இல்லாமல் இருந்திருப்பாங்க குடும்பத்தில். இந்த மாதிரி குடும்பத்தில் தான் இந்த மாதிரி பஞ்சாயத்து வந்து நடக்கும்.
ம்.
அப்போ நம்ம கேஸ் ஸ்டடி பண்ணணும், ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எடுக்கணும், எடுத்துட்டு தான் அதை சொல்லணும். சிலர் வந்து அதுக்கு ஒத்துக்கவே மாட்டானுங்க. நம்ம ஒன்று கேட்டோம்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க.
குண்டக மண்டக பேசுவானுங்க.
நேற்று ஒரு ஜாதகம், பொண்ணு பொண்ணும் அம்மாவும் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேன். ஆமாம் சார், ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, செகண்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம், செகண்ட் மேரேஜ் எப்போ நடக்கும்னு கேட்க தான் வந்திருக்கிறோம். நான் கேட்டுட்டு ராஜான்ற பேர் இருக்கான்னு கேட்குறேன்.
ம்.
ராஜான்ற பேர் இல்லவே இல்லைங்கிறாங்க. நீங்கள் கேட்ட பேருக்காக சொல்கிறேன், ராஜான்ற பேர் இல்லை.
ம்.
நான் கேட்குறது ராஜா சிவா அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நாங்கள் வந்து கிறிஸ்டியன்.
ம்.
சரி, அப்போ ராஜா இருக்கணும்ல, இருதய ராஜா யாருன்னு கேட்டேன்.
ராஜா இருக்குமே.
இருதய ராஜா அவங்க அப்பா பேர், அதை தானே கேட்குறேன். சரி, இம்மானுவேல் யார்? இம்மானுவேல் தான் ஃபஸ்ட்டு இந்த பையன் டிவோர்ஸ் ஆன பையன். ஓகேங்களா? அப்போ இம்மானுவேல்னு ஒருத்தங்களுக்கு பேர் வரணும்னா அவங்க குடும்பம் அவங்க ஜாதகத்தில் போய் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்துச்சுன்னா இம்மானுவேல் பெல்ரிங்ஸ்னு அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்க.
அப்படியா சார்?
ஆமாங்க. மில்டன்ற பேர் புதன் வக்கரமோ புதன் பரிவர்த்தனை மில்டன்னு பேர் இருக்கும் அவங்க குடும்பத்தில்.
ஆ.
சரிங்களா? அப்போ எல்லா துறை எல்லா கேஸ்டில் இருக்கக்கூடிய பேர்களுக்கும் அர்த்தம் இருக்குது தானே. அப்போ நான் அடிக்கடி சொல்கிறது, ஒரு ஒரு அரசர் வந்து வேட்டைக்கு போகிறார். வேட்டைக்கு போகிறப்ப அவரை வந்து வேற ஒரு பேரில் அந்த அவங்க சொல்லி அனு அனுப்பிச்சு வைப்பாங்க, வேட்டைக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அரசர் வந்து அந்த புறத்துக்கு போகிறாரு. அப்போ வந்து வேற ஒரு பேரில் அவரை அழைக்க, அந்த புறத்தில் அவருக்கு வேற பேர் இருக்கும். ஓகேங்களா? அதே இது அரச அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க போகிறார். எல்லா இதையும் முடிச்சுட்டு ஒரு ப போய் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க போகிறார். அம்மா அப்பாவை பார்க்க போகிற அம்மாவும் அப்பாவும் அரசனை வேற பேரில் தான் அழைப்பாங்க. மகாராணியோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்க அரசர் வீட்டில். அப்போ மகாராணி அரசனை வேற பேரில் தான் அழைக்கும்.
அரசர்.
சுவாமி, நாதா இப்படின்னு தான் அழைக்கும் இல்லைங்களா? அந்தந்த மூடு வரணும்னா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு போகணும்னா அவருக்கு வேற வேற பேர் வந்துருக்குது. மொத்தம் ஒரு அரசனுக்கு பதினெட்டு பேர் பயன்படுத்திக்கிறாங்க.
பா.
சரிங்களா? அதனால எல்லா அரசர்களுக்கும் வேற வேற பேர் இருக்கும். அது எல்லாருடைய அலெக்சாண்டர் ஆரம்பிச்சு நெப்போலியன் வரைக்கும் இது மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒரு கேரக்டர் என்னவா கேரக்டர், அவங்க வந்து படை ஜெயிச்சு அவங்க அந்த நாட்டுல இருந்து வராங்க.
ம்.
வரும்போது அவருக்கு வேற பேர் இருக்கும். சரிங்களா? இப்போ அவர் வந்து கங்கை கொண்ட கங்கையை ஜெயிச்சுட்டு வராரு. அவர் பேர் என்ன? கங்கை கொண்ட சோழன் இல்லைங்களா? பேர் மாறுது இல்லையா? இப்போ பேர் மாறுறப்ப எல்லாமே மாறும்.
மாறும்.
அப்போ பேர் மாத்துறது நம்ம மாற்ற தேவை, அவருடைய செயல்கள் மாற்றம். சரிங்களா? அவருடைய செயல்கள் மாற்றம், அவர் வாழ்க்கை மாறும், எல்லாமே அப்படி அப்படியே கிராஜுவலாக மாறி வரணும். நான் சும்மா இல்லாமல் உட்காந்துக்கிட்டு வீட்டில் தண்டமாக உட்காந்துக்கிட்டு காலில் எழுந்துச்சு உட்காந்துக்கிட்டு அதானின்னு எனக்கு பேர் மாற்றி வச்சிட்டேன், அதானி பார்த்திபன் பேர் மாற்றி வச்சிட்டேன் அப்படிலாம் மாறாது. நான் சொல்றது நம்மளுடைய செயல்கள், சுற்றுச்சூழல் எல்லாமே சேர்ந்து மாறணும். சரிங்களா? ஒருவேளை நான் அதானியான்னு பேர் வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதானி கடன் வச்சிருக்கோம், எனக்கு கடன் புதுசாக வந்துடும் இல்லைங்களா?
ஐயோயோ.
அதானி இப்போ ஏங்க ஏன் சில இதுக்கு இவ்வளோ கடன் வச்சிருக்கேன், நான் என்கிட்ட கடன் இல்லை, சும்மா சொல்கிறேன் உதாரணத்துக்கு, இவ்வளோ கடன் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க, அதானின்னு பேர் வச்சிருக்கோம், இவ்வளோ கடன் ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுறது?
ஆ.
அதானி கடன் இருக்கலாம், நம்மளுக்கு என்ன தெரியும்? டிவியில் போடுறது பெரிய ஆளுன்னு போடுறாங்க, அவர் எவ்வளோ கடன் வச்சிருக்காரு அவருக்கு தான் தெரியும்.
அவருக்கு தான் தெரியும்.
அப்போ அவருடைய பிரச்சனை மாதிரி நம்மளுக்கு வந்துடக்கூடாது இல்லைங்க. அப்போ ஒரு செயலும் ஒரு பெயர்களும் சேர்ந்து மாறும்.
ம்.
அதனால தான் வந்து முகமது நபி என்ன செய்கிறாருன்னா எல்லாத்துக்கும் பேர் மாத்துறாரு. எதுக்காக பேர் மாத்துறாங்க அப்படின்னா, இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் இப்போது என்ன பேர் இருக்கிறீர்களோ அதே பெயரால் அல்லாஹ்வால் அழைக்கப்படுவீர்கள்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால முஸ்லீம்கள் எல்லாருமே காரண பெயர்கள் தான் வைப்பாங்க, அர்த்தமுள்ள பெயர்கள் தான் வைப்பாங்க. அல்லாஹ் பிச்சை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
அது என்ன சார் அல்லா பிச்சை?
அது நம்ம ஊரில் வச்சுக்கிட்டது, அப்படிலாம் பேர் இல்லை. ஓகேங்களா? பிச்சைன்ற பேரே இல்லை முகமதியத்தில், அதெல்லாம் சும்மா லோக்கலில் வச்சுக்கிறது. அதே மாதிரி ஆபத்துலேருந்து மீண்டு வராங்க இல்லைங்களா?
ஆபத் பாண்டவனா?
ஆமாம், ஆபத்துலேருந்து மீண்டு வந்தவன் விக்னேஸ்வரன் ஒன்று இருக்கு. விக்னங்களை தீர்க்க விக்ன விக்னங்களை தீர்ப்பவன் பேரு விக்னேஸ்வரன்.
சாமி பேரு.
இப்போ விக்னங்களை தீர்ப்பவன், துன்பங்களை ஒழிப்பவன். அப்போ துன்பங்களை ஒழிப்பவன்னா அதுக்கு முன்னால் என்ன இருந்துச்சு அங்கே?
துன்பம்.
இருந்துச்சு இல்லையா? அப்போ ஒருத்தனுக்கு துன்பம் ஒழிப்பு துன்பங்களை ஒழிப்பவன் பேர் அவனுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரும்?
ஆப்பு தான் வரும்.
துன்பம் வரும். அதுக்கப்புறம் தான்
ஓ, அதாவது விக்னேஷன் பேர் வச்சா கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்கன்றீங்களா?
ஆமா, அப்படித்தானே, துன்பங்களை ஒழிப்பவன் பேர் தானே விக்னேஸ்வரன். அப்ப இவருக்கு துன்பம் வந்து தானே ஒழிக்க போறாரு அவர்.
அது மாதிரி
ஓ! அதாவது நீங்க என்ன மீன் பண்றீங்கன்னா, துன்பத்தெல்லாம் இது பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப்ல நல்லா
ஆமாம், அவர் அவர் ஒரு படம் வந்து வைக்கிறாங்க, ஒரு படம் வந்து கடத்தல் மன்னன் வைக்கிறாங்க. அவன் கடத்தணும் இல்லையா படம் இதை இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அவருக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தான் நடக்கும். அப்போ இவருக்கு விக்னம் வந்ததுக்கு அப்புறமா தான் காப்பாற்றுவார். அப்போ அதுக்குள்ளேயே அவர் அடி அடி வாங்கிட்டு வரப்ப ஒரு பேர் வைக்கும் பொழுது அதனுடைய அர்த்தங்கள் ரொம்ப முக்கியம்.
ஓ! அடி தாறுமாறா வாங்கிட்டு இருப்பாரு. ஆ.
அதே போல் நல்ல அர்த்தங்கள் மட்டுமே இருக்கு. இப்போ லட்சுமின்னு பேர் வைக்கிறாங்க, சரிங்களா? இல்லைன்னா ஸ்ரீ அப்படின்னு பேர் வைக்கிறாங்க, இல்லாட்டினா வந்து செல்வின்னு பேர் வைக்கிறாங்கன்னா இது வந்து செல்வத்தை குறிக்கக்கூடியதுன்னு நினைப்போம். ஆனால் செல்வின்னு யாரெல்லாம் பேர் வச்சிருக்காங்களோ, சரிங்களா, அதை வேற வேற மாடுலேஷன்ல கூட வச்சுக்கோங்க. எல்லாருமே வந்து பணத்துக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? அதனால வந்து என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேருனுடைய தாக்கங்கள் பெருசாக நெகட்டிவாகவும் இருக்கும். அதனால தான் பிள்ளைகளை வந்து சனியை, மாடு, பண்ணாடை அப்படின்னு சொல்லி திட்டுற பிள்ளைகள் நல்லா வரும்.
இந்த ஊர்கதை மெல்றாங்கல்ல சார் சில லேடீஸ் உட்காந்துக்கிட்டு மருமக.
ஓகே, ஆமாம் ஆமாம். அது சந்திரனுடைய தன்மைங்க.
ஆ.
சந்திரனுடைய தன்மைனா வந்து மேரி, மாதா, அப்புறமா தாயின் பேர் இருக்கும், அப்புறமா வந்து மதிங்கிற பேர், நதிகளுடைய பேர், ஸ்டாருடைய பேர், இதெல்லாமே சந்திரனுடைய பேர்.
ம். ம். ம்.
இந்த குணம் இருந்தால் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை பேசுறதுல கவனம் செலுத்துவாங்க.
ம்.
இது வந்து என்னன்னா எமோஷனலான பிரச்சனை.
ம்.
புதனுடைய பேர் வந்து என்னன்னா புரணி மாதிரி இருக்குது.
ஆ, அததான் கேட்கிறேன்.
ஓகே, குசலமூட்டின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
கலக்க போட்டி.
ஆமாம், அது வந்து என்னன்னா புரணி மாரின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
கோல் மூட்டி கிரகம்ன்றது புதன். அப்போ புதனுடைய பேர்கள் இருக்கு, முரளி, கோபி, ஹரி, கீதா, இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்குலாம் அந்த கோல் மூட்டக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாகவே எல்லாரும் கோல் மூட்டக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலும் இவங்களுக்கு இந்த இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு பெயர் என்ன கிரகத்திலேருந்து விளைகிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை முற்றிலுமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஒரு பேரில் வந்து சூரியனுடைய பேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு பேரில் சூரியனுடைய பேர் வந்துச்சு, கதிர், கரண், திறன், தினகரன், ராஜா, ரவி, சங்கர், அருண், ரகு, பாஸ்கர், பிரகாஷ், சத்தியம், நித்தியம். அதாவது வந்து ஒரு பெரிய குணம், ஒரு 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 சத்தியம் அப்படிங்கிறது ஒரு குணம், நித்தியம்ங்கிறது எப்பயுமே இருக்கிறது. இது மாதிரி ஒரு ஒரு குணத்தை பற்றி வெளிப்படுத்தக்கூடிய பெயர்கள் இது எல்லாமே சூரியனுடைய பெயர்கள். இது எங்கெல்லாம் வருதோ அவங்க வீட்டில் அரசு உத்தியோகம், சொந்த தொழிலுக்குள்ள போயிடுவாங்க. ஈஸியாக சொல்லிடலாம், நம்ம ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை. ஓன் பிஸ்னஸ் சார் அப்படி பண்ணலேன்னு வாங்க, பண்ணுவ போயிட்டு வா. அப்போ இன்னைக்கு எதுவுமே தெரியாது, நான் சொல்லக்கூடிய பலன் இன்னைக்கு தெரியாமல் போகலாம், ஆனால் இது நடக்கும் இல்லையா?
ம்.
அப்போ நான் ஒருத்தனுக்கு சொல்கிறேன், சார் தம்பி உங்களுக்கு ஒரு பொண்ணை லவ் பண்ணுவீங்க, அந்த பொண்ணு உங்களை விட்டு ஓடி போயிடும். இன்னொரு பொண்ணை காதலிப்பீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, அந்த பொண்ணு டிவோர்ஸ் ஆயிரும், அடுத்து தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்றப்ப அவனுக்கு எப்படி இந்த வாழ்க்கை புரியும்?
குழம்பிடும்.
குழம்பிடும்ல. நம்மளை முட்டாள் நினச்சிட்டு போவாங்க இல்லைங்களா? இவன் என்னன்னா பைத்தியக்கார மாதிரி பேசியிருக்கா, ஏதோ பிளான் போடுறான் போலுக்கு, நம்மளை வச்சு ஸ்கெட்ச் போடுறான் போலுக்குன்னு நினைப்பான். ஆனால் இவன்ட்டே ஒரு ஏழு வருஷம் கழிச்சு பேசுகிறப்ப என்ன சொல்லுவான்? தெய்வம் சார் நீங்கன்னு சொல்லுவான் இல்லைங்களா?
ம்.
ஏன்னா அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான், அந்த பொண்ணு இவனை விட்டு ஓடி போயிருக்கும்.
அடி தாறுமாறா வாங்கியிருப்பாரு.
அடுத்து ஒரு பிள்ளையில க கல்யாணம் பண்ணியிருப்பான், அந்த கல்யாணம் டிவோர்ஸ் ஆயிருக்கும். இப்போ இன்னொரு பொண்ணை கல்யாணம் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பான். அப்போ இது சம்பவம் நடக்கும் பொழுது தான் அது ரியாலிட்டி ரியாலிட்டி புரியும் எங்களுக்கு. இதை வந்து எனக்கு கண்ணுக்கு முன்னால் அது தெரிஞ்சிருக்காது, ஆனால் இந்த கிரகங்கள் இப்படி செய்யுதுன்றது ஏற்கனவே இதனுடைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ம்.
அப்போ நான் இது மாதிரி ஒரு ஆளை பார்த்துருப்பேன், வேற வேற மாதிரி பார்த்துருப்பேன், அந்த காம்பினேஷன்களை புரிஞ்சு நம்ம பேசுவோம். அப்போ சில பேர்களும் இது மாதிரி வந்து அமையும். நான் அடிக்கடி சொல்கிறது இந்த அசோக்கு, சரவண, முருகன் பேர் கொண்டவங்க, இவங்களுக்கெல்லாம் சில குடும்ப பிரச்சனைகள் வரும். ஒரு பெண் வீட்டில் முருகன் பேர் இருந்தாலும், ஒரு ஆண் வீட்டில் லட்சுமி, செல்வி, சித்ரா, லதான்ற சுக்கரனுடைய பேர்கள் இருந்தாலும் அவங்க குடும்ப வாழ்க்கைகள் பிரச்சனையாகவே இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு நம்ம பேசுகிறோம். அப்போ பேர்கள் அப்படிங்கிறது அந்த கிரகங்கள், பேர்களுக்கான அர்த்தம், அந்த அர்த்தத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய வேல்யூ, இதெல்லாத்தையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
ம்.
அப்போ ஏதோ பேர்களுக்கு வந்து இந்த லெட்டரில் இருக்குது, கார்த்திக்கு வந்து கா டிஹெச்ஐ போட்டாலும், டிஹெச்இஇ போட்டாலும், டிஹெச்ஒஇ போட்டாலும், டிஹெச்ஒஇஇ போட்டாலும் மீனிங் கார்த்தி தான். சரிங்களா? நீங்கள் என்ன லெட்டர்ஸ் மாற்றினாலும், என்ன ப்ரொனவுன்சியேஷன் மாற்றினாலும், என்ன பண்ணாலும் கார்த்தி கார்த்தி தான். அவருக்கு கல்யாணம் ஆகுறதுல பிரச்சனை வருமானம் வரத்தான் செய்யும், வேறு வழியே இல்லை.
அடி உழுவுனா உழுக தான் செய்யும்.
கார்த்திகான்னு பேர் வச்சா குழந்தை பிறகுல பிரச்சனை வரத்தான் செய்யும். சரண்யான்னு பேர் வச்சா, அப்புறமா ஊர்மிளா, சர்மிளா இந்த மாதிரி பேர் வச்சா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை வரத்தான் செய்யும், கர்ப்பப்பை தொற்றுகள் வரத்தான் செய்யும். தமிழ் செல்வி, கலையரசி இவங்கெல்லாம் சொன்னால் கர்ப்பப்பை தொற்றுகள் வரத்தான் செய்யும். நாயகின்ற பேர், இதெல்லாம் வந்து தனக்காக தன்னுடைய வாழ்க்கைக்காக போராடி வெளியே வருவாங்க. ரங்கநாயகி, செல்வநாயகி, லோகநாயகி, இந்த மாதிரி பேர் இருக்குன்னா நிறைய போராடுவாங்க ச சமூகத்தில்.
லோகநாயகி.
தன்னுடைய நிலைமை அப்போ இவங்களுடைய கணவருடைய அணு அணு இதெல்லாம் விட்டு அன்பெல்லாம் விட்டு தனியாக வந்து நிறைய போராடி தான் வெளியே வருவாங்க. அப்போ மாதிரி பேர்களுக்குன்னு ஒரு ஒரு அப்படியே ஒரு டோட்டலாகவே வந்து இப்படி தான் இருக்குன்ற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு ஒரு பேர் விமலான்னு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விமலான்றவங்க பேர் இருக்கவங்க வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு போதை விஷயத்துக்குலாம் ஆயிடுவாங்க, மாட்டி மாட்டிக்குவாங்க.
சப்ஸ்டன்ஸ்.
அப்போ இது இப்படி தான் சொல்லணும். அப்போ ஒரு ஒருத்தனுக்கு வந்து அஜித்துன்னு பேர் இருக்குது. அஜித் இல்லைன்னா அருண்னு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பையனுக்கு இடுப்புக்கு கீழே அவங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஆப்ரேஷன் நடந்து தான் தீரும். காலோ கை இடுப்போ கையால் பிளேட்டுக்கெல்லாம் நடந்து தான் தீரும்.
ம்.
அப்போ ஒரு பேர் இந்த விஷயங்களை செய்யும். காரணம் இந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கனால அந்த பேரே வரும். அப்போ மூர்த்தின்னு பேர் இருக்குது. கிருஷ்ணமூர்த்தி, சத்தியமூர்த்தி, ராமமூர்த்தி, இது மாதிரி என்ன பேர், சுந்தரமூர்த்தி, இந்த மாதிரி எந்த பேர் இருந்தாலும் தலையில் அடிபடும். அவங்க வீட்டில் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு தலையில் அடிபட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். ஏன்னா முதுகுத்தண்டில் பிரச்சனை வந்துடும்.
ஐயோ.
அப்போ இந்த பேர் இருக்கிறது, அப்போ இந்த பேரை மாற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. உங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போ ஒருவேளை இந்த இந்த வீடியோ பார்க்குறவர் என்ன செய்வார், ஒருத்தர் ஒருத்தர் சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், அவர் என்ன செய்வார், பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு போவார். என்ன ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அடி விழுங்க, ஏன் ஞாபகமே இருக்காது அவருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அவ்வளோதான் விதி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
விதி வலியது.
இது என்னன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, இப்படி தான் விதி. அப்போ என்னன்னா ஒரு பெயர் ஒரு கிரகத்தை குறிப்பிடுகிறது. அந்த கிரகத்தினுடைய காம்பினேஷன் பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதே தவிர இதை வைத்து வாழ்க்கையை மாற்றவோ அதை வைத்து வாழ்க்கையை மாற்றவோ முடியாது. அப்போ இதெல்லாம் எதுக்கு சார் பண்ணுறீங்க அப்படின்னா, இது உங்களுக்கு ஆர்வம் இருக்குது வாழ்க்கை மேலே, எனக்கு அதை பற்றி தெரியுது.
ம்.
இப்போ எதுக்கு சாமி கும்பிட்றீங்க?
ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை, அவ்வளோதான். அதனால ஏதாச்சும் வாழ்க்கை மாறுதானா? யாரோடைய வாழ்க்கை மாறல இல்லைங்களா? அது நம்பிக்கை. ஏன்னா கடவுள் அப்படிங்கிறதோ இல்லைன்னா பக்திங்கிறதோ ஆன்மீகங்கிறதோ நம்ம நினைக்கிறதே கிடையாது. அது வேற சாப்டர். அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியாது.
ம்.
அதனால என்ன செய்யறோம்னா நம்ம வந்து பாலிசா, ஓகேங்களா, அந்த இடத்துக்கு போக முடியாது.
ம்.
அந்த இடத்துக்கு போனால் நம்மளை நம்ம இழந்தாகணும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு இப்போ நீங்கள் ஒரு இறைவனை நோக்கி போனால் நம்மளை நம்ம இழந்தா தான் அங்கே போகவே முடியும் அந்த இடத்துக்கு.
ம்.
ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா சேஃபர் ஜோனில் உட்காந்துட்டு அவரையும் கும்பிடுவோம், நான் என்னோட லைஃப்பையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கின்ற மாதிரி வாழ்கிறோம். இது வந்து ஒரு போலியான வாழ்க்கை. இந்த இதை வச்சுக்கிட்டு நம்ம எதையுமே மாற்ற முடியாது. ஆசைப்படலாம். அப்போ என்னன்னா நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி போக போகுதுன்ற தேடுதல் அல்லது கேள்வி அல்லது ஆசை, இதுக்கெல்லாம் ஒரு ஒரு விடிவு காலமாக இல்லைன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு துறையாக அந்த ஜோசியம் இருக்குது.
ம்.
ஒருவேளை எனக்கு வந்து குழந்தையே இல்லை, எனக்கு எப்போ குழந்தை பிறக்குன்ற ஒரு கேள்வி கேள்வி ஆர்வம் கூட கேள்வி, அதுக்கு பதில் கிடைக்கலாம்.
ஆர்வம்.
ஏன்னா வேலை இல்லாமல் இருக்கிறேன், சரிங்களா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், இத்தனை வருஷம் ஆச்சு, முப்பது வயசு ஆச்சு, என் பிள்ளை கல்யாணமே ஆகலை, எப்பயாச்சும் ஆகுமா ஆகாதா, இது மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருக்குது. இது வந்து இதை பண்ணுறதுக்கு வழி அப்படிங்கிறத தவிர்த்துட்டு மக்கள் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஆகும் ஆகாது எப்போ ஆகுனாச்சும் சொல்லுங்கிறாங்க. அப்போ அந்த அந்த இதில் வரும்போது நான் இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு வரீங்க, நான் என்ன செய்கிறேன்னா உங்களுடைய தேவையை பயன்படுத்தி உங்களுக்கு இன்னும் ஆகிறதுக்கு பத்து வருஷம் ஆகும், இல்லைன்னா ஆகாது, ஒரு பூஜை போட்டால் ஆயிரம்னு சொல்லி உங்களை ஏமாத்துறேன்.
ம். ஏமாத்துறது.
அப்போ அப்போ ஜோசியத்துறை வந்து ஃப்ராடா அப்படின்னா எல் எந்த துறையில ஏமாத்தலை, எல்லா துறையிலும் ஏமாத்துறாங்க இல்லைங்களா? இது வந்து அந்த தனிநபருடைய பிரச்சனை, ஜோதிடருடைய பிரச்சனை, ஜோசியத்தினுடைய பிரச்சனை. ஜோசியம் என்பது பியூராக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை உங்கள் முன்னால் காட்டுவது தான். நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் போக போகிறீங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க.
டிசைட் பண்ணிக்கணும்.
டிசைட் பண்ணுறதுல புரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான். இங்கே எதுவுமே மாற்றவோ எது செய்யவே முடியாது.
ம்.
அதுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்ய போகிறோம், நம்ம பிளான் பண்ணிக்க போகிறோம் லைஃப்பை ஜாலியாக.
ம்.
இப்போ இப்போ இங்கேருந்து போகிறோம், ஈசிஆரில் டே இது ரோடெல்லாம் பள்ளமாயிருச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு, அப்போ அந்த பக்கம் போக முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த பக்கமாக ஜிஎஸ்டி ரோட்டில் போக போகிறோம், திருச்சி ரோட்டில் தான் போக போகிறோம் ஏதோ ஒரு இடத்துக்குன்றப்ப நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிளான் போட்டு திருச்சி ரோட்டில் எங்கே போக ஊர் சுற்றிட்டு போகலாம், எந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம், போகிற வழியில் எந்த இடத்துக்கு வேடந்தாங்கல் போகலாமா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு அதுக்கு தான் நம்ம பிளான் பண்ணணுமே தவிர இந்த ரூட்டை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆள் கிடையாது, நம்ம ஆள் கிடையாது.
ம்.
அப்போ ஜோசியம் என்பது நீங்கள் எந்த பக்கம் போக போகிறீங்க, என்ன மாதிரி வாழ்க்கை இருக்க போகுது, என்னென்ன செய்ய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை சிக்கிக்குவீங்க, எது எதில் மீண்டு வர முடியாமல் மாட்டிக்குவீங்க, எதெல்லாம் துன்பத்தை கொடுக்குன்றதெல்லாம் சொல்லும். இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்றதை புரிஞ்சுக்கலாமே தவிர ஒருவேளை அது தெரிஞ்சுக்கிட்டதுனால ஹாப்பி ஆயிருமானா அதுவும் முடியாது முடியாது. அழுகணும்னா அழுகுவோம் இல்லைங்களா, வலிக்குதுன்னா அப்படி சிரிச்சுட்டே இருக்கும், அந்த இடத்துல அழுகுனா அழுவோம், அடுத்து எத்தனை நாள் சிரிப்போன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து சிரிக்க போகிறோம், அவ்வளோதானே தவிர. அப்போ ஜாதகம் என்னது என்ன சொல்கிறதோ அதையே பெயர்களும் சொல்கிறது. பெயரை வைத்தும் ஜாதகத்தை வைத்தும் எல்லா தகவல்களையும் வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் டிஸ்கிரைப் பண்ணுறோம், அதானே தவிர இது ஒரு பெரிய அமானுஷ்யமோ மந்திர சக்தியோ கிடையாது.
ம். ஸோ மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சார் சொன்னதுக்கு அப்புறம் டவுட்ஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான கண்டினியூஷன் பதிவு கண்டிப்பாக நாங்கள் அடுத்த இது நாங்கள் போடுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இல்லை உங்கள் பேரில் ஏதாவது வந்து உங்களுக்கு சந்தேகம் கேட்கணும்னா கூட நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக சாரும் நாங்களும் சேர்ந்து அதுக்கான வீடியோவை கட்டாயமாக போடுறோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம்.